நீங்க வந்து எத்தனை பேர் இருந்தாங்க? மாண்டிவேலை பற்றி படியுங்கள். இதையெல்லாம் படிக்காம நீங்க வந்துகிட்டு பெண்ணை வந்து வீக்கர் செக்ஷன் சொல்ல முடியாது இல்லைங்களா? வீக்கர் செக்ஷனால் எப்படி ஆக்கப்பட்டது? தாயுரிமை சமுதாயத்தில் வந்துகிட்டு டே கொம்பு உடைச்சு அடுமுடான்னு சொன்னா, ஆனா நீ இன்னைக்கு இந்த இதுக்கு தலைவனப்பா, ஜெயலலிதா மந்திரி போஸ்ட டக்கு டக்குன்னு கழட்டி எறிஞ்ச அப்படி பாத்தீங்க, அது மாதிரிதான் நடந்தது. சாதாரண வீடுகள்ல சொன்னாங்க, என்னங்க வீட்டுல மதுரையாச்சியா அப்படின்னா என்ன அர்த்தம்?
மீனாட்சி.
மீனாட்சி ஆச்சியா அப்படின்னு சொல்லிச்சுன்னா எங்க வீட்டுல என்ன
சிதம்பரமா மதுரையா
இப்படி எல்லாம் கேட்பாங்க. அப்போ எப்படி வீக்கர் செக்ஷன் நீங்க சொல்றீங்க? ஐயா நீங்க எவ்வளவு பெரிய இன்டலெக்சுவல், எவ்வளவு பெரிய இதா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாரம்பரியம், வயசு கட்டாயமா என்னை விட எல்லாம் வந்து காந்தராஜ் எல்லாமே இருக்கு.
60 வயது ஒப்புக்கிறார்
ஆனா நாங்க வந்து ரொம்ப டெப்தா இந்த நேரத்துல ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புறேங்க. 1983ஆம் வருடம் ஈழ பிரச்சனை வந்து அந்த நிகழ்வு நடந்து முடிஞ்ச உடனே நான் ஜூலையில் நடந்தது, அது ஒரு 10-20 நாளில் நான் கோவைக்கு வர்றேன். நான் இப்போ பவானியில் இருக்கேன். கோவைக்கு வரும்பொழுது அவினாசிலிங்கம் மகளிர் கல்லூரியில் இன்னார் அமைப்புன்னு நான் சொல்ல விரும்பல, ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டிருந்தது போஸ்டர். ராஜம்மாள் தேவதாசே, சிலோன் பெண்கள் இங்கே படிக்கிறார்கள், எங்களது அங்கே எங்கள் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு விட்டால் இராணுவத்தால், எங்களுக்கு காம வெறி கொழுந்து விட்டு இருக்கிறது, அந்த மாதிரி ஏதோ வார்த்தை, அவர்களை வெளியே அனுப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்துச்சுங்க. நான் வந்து இரவு ஒரு 10:30 மணி வரும்பொழுது படித்தேன். அடுத்த நாள் எப்பொழுதுமே அந்த கல்லூரியில் என்ன பண்ணிடுவாங்கன்னு சொல்லிச்சுன்னா, இந்த மாதிரி போஸ்ட் ஒட்டினா தண்ணி எடுத்து ஊற்றி வாட்ச்மேன் மேலே கிழிச்சு எறிஞ்சிருவாங்க. அந்த போஸ்ட்டு அதை பார்த்தோன்னே நாம் என்ன பண்ணிட்டேன்னு சொன்னோன்னா, வந்த உடனே வந்து நான் இரவு கழிச்சு வந்தோடனே கூட, ஏன்னா எதுக்கால இருக்கிறோம் நம்ம எல்லாம் இளைய தோழர்கள் தானே. எனக்கு அப்போ என்ன வயசு வந்து 23 24 இருக்குன்னு நினைக்கிறேன். 83 அப்படின்னு கேட்டேன்னா 23ன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உடனே நான் சொன்னேன், இவ்வளோ பெரிய அந்த அமைப்பை நான் சொல்ல விரும்பவில்லை, ஆனால் மனோசையில் கட்டாயமாக அந்த அமைப்பின் பேரோடு அந்த செய்தி வந்திருந்தது. மனோசையில் இல்லை நம்ம எடுத்து காமிக்கிறதுக்கு என்னையா பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம வந்து ஒரு டிஸ்கஷன் வரும்பொழுது, அது சிங்கள பெண்ணா இருக்கட்டும், தமிழ் பெண்ணா இருக்கட்டும், நீ வேற ஏதாவது இருக்கட்டும், அது எப்படி நீங்க பேசலாம் அப்படின்னு ஒரு பெரிய டிஸ்கஷன். அப்போ வந்து நம்ம வந்து இதற்கு ஒரு எதிர்வினை ஆற்றணும், என்ன ஆற்றலாம்? அந்த டிஸ்கஷனில் வந்தது தான் உனக்கு.